மயக்கம் அடைந்ததை தொடர்ந்து பதறிப்போய் சந்தோஷ், லலிதா, சந்திரசேகர் மூணு பேரும் அவளை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. ரெண்டு நாள் கழித்து தான் தியா கண் முழிச்சா. இந்த ரெண்டு நாளைக்குள்ள விஸ்வநாதன் உடம்பு ஓரளவு தேறி இருந்துச்சு. காயத்ரியும் காயத்ரியோட அம்மாவும் இந்த ரெண்டு நாளும் அவங்க கூடவே இருந்து பொறுப்பாக கவனிச்சுக்கிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டுக்கு வந்துட்டா. வந்ததுலேருந்து யாரோடவும் அவள் எதுவுமே பேசலை. விஸ்வநாதனையும் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ண, அண்ணி நீங்கள் அண்ணனை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வாங்க, நான் வீட்டில் போய் ஆலங்கரைச்சி வைக்கிறேன் சொல்லிவிட்டு காயத்ரியோட அம்மா காயத்ரியை கூட்டிக்கிட்டு வேகமாக வந்தாங்க. இந்த ரெண்டு நாளும் அர்ஜுனும் கௌதமும் ஹாஸ்பிட்டலே கதின்னு இருந்தாங்க. நடந்து வர வழியில் காயத்ரி அவங்க அம்மா கிட்ட, அம்மா அந்த யசோதாத்தை மூஞ்ச காட்டிக்கிட்டே இருக்காங்க, நம்ம எதுக்கு இங்கே இருக்கணும், நாம் நம்ம வீட்டுக்கு போகலாமா? இதை பாரு காயத்ரி, இந்த மாதிரி நேரத்தில் அவங்களுக்கு கூட மாட நீ உதவி பண்ணாதான் உன்னை பற்றி அவங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். உன் கல்யாணத்தப்போ ஏதாவது உதவி பண்ணுவாங்க. அந்த யசோதாவை விட்டுத்தள்ளு, அவ கிடக்குறா. எனக்கு மரகதத்தை பற்றி நல்லா தெரியும், நீ எதையும் கண்டுக்காத, நான் பார்த்துக்கிறேன். டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்த விஸ்வநாதனை எல்லாரும் பார்த்து பார்த்து கவனிச்சிக்க, நீங்கள் எல்லாரும் போங்க, நான் மரகதத்துக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் விஸ்வநாதன் சொல்ல எல்லாரும் அந்த ரூம்ல இருந்து வெளியேற, அந்த ஜோசிக்காரர் சொன்ன கெடு முடிய இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, இப்போது என்ன பண்ணுறது மரகதம்? நீங்கள் எதையும் போட்டு அலட்டிக்காதீங்க, நடக்கிறபடி நடக்கட்டும். அப்படி இல்லை எனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமாக இருக்குது. கௌதம் கல்யாணத்தை பார்த்துட்டா என் மனசு திருப்தி ஆகிடும். சரி, தியாவை அவன் ஏன் வேண்டாம்னு சொன்னான்? அதை பற்றி இனிமேல் பேச வேண்டாம் மரகதம். வேற என்ன பண்ணலாம், அதுக்கு பதில் சொல்லு. நான் ஒன்று சொன்னால் நீங்கள் கோவப்பட மாட்டீங்களே, சொல்லுமா. நம்ம வீட்டில் இருக்காளே காயத்ரி, பேசாமல் அவளை கௌதமுக்கு கட்டி வச்சிட்டா என்ன? வசதி இல்லையே தவிர நல்ல பொண்ணுங்க, டிகிரி படிச்சிருக்கா, நிச்சயமாக எல்லா விதத்துலேயும் கௌதமுக்கு சப்போர்ட்டாக இருப்பாள். வசதி வாய்ப்பை நீங்கள் எதிர்பார்க்கலன்னா தாராளமாக இதை பண்ணிடலாம்.
எனக்கு சம்மதம். அந்த பொண்ணு என்ன சொல்லுமோ தெரியலையே. சரி, காயத்ரியோட அம்மா கிட்ட நான் பேசுகிறேன். காயத்ரியோட அம்மா கிட்ட வந்த மரகதம், நீ இங்கே வாயேன், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். யசோதாவும் கூட வர. யசோதா, நீ இங்கே இரு. அவங்கள தனியாக ஒரு ரூமுக்கு கூட்டிகிட்டு போனவங்க கமலாவோட கையை பிடிச்சிக்கிட்டு, கமலா, நீ அதுக்கு உதவி பண்ணணுமே. என்ன நீ உதவி அது என்ன பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க, என்ன செய்யணும் சொல்லுங்கள். கௌதமுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே கல்யாணம் நடக்கலைன்னா அஞ்சு வருஷம் கழித்து தான் நடக்கும்னு சொல்லிட்டாங்க. ஆமாம் அண்ணி, அன்னைக்கே சொன்னீங்களே. கெடு நாளையோட முடியுது. சரி, என்ன காரணமோ நாங்கள் பேசி முடிவு பண்ண இந்த கல்யாணம் நின்று போச்சு. பொண்ணு வீட்டுக்கும் எங்களுக்கும் ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இனிமேல்லாம் இந்த கல்யாணம் நடக்காது. அதனால் அதனால் உன் பொண்ணு காயத்ரி இருக்கால, அவளை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறியா? அண்ணி, என்ன பேசுகிறீங்கன்னு யோசிச்சுட்டு தான் பேசுகிறீங்களா? ஏன் கமலா அப்படி கேட்குற? உங்கள் வசதி எங்கே, நாங்கள் எங்கே? வசதி வாய்ப்பெல்லாம் பார்த்து தான் இப்படி ஆயிடுச்சு. தயவு செய்து இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நீ தான் எங்களுக்கு உதவி செய்யணும். உன் பொண்ணை ராணி மாதிரி நான் பார்த்துக்கிறேன், அவளுக்கு ஒரு குறையும் வராது. அண்ணி, உங்களை தப்பு சொன்னால் என் நாக்கு அழுகிடும். நான் அப்படி சொல்லலை. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, நீங்கள் கோடீஸ்வரங்க. அதையெல்லாம் யோசிக்காமல் நான் சொல்லலை. என் பையன் நல்லா இருந்தா அது போதும் எனக்கு. நீ என்ன சொல்கிற? எனக்கு முழு சம்மதம் அண்ணி. ஆனால் என்னம்மா, பழைய பொண்ணு வீட்டுக்காரங்க எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டாங்களா? இதை பாரு, அவங்க என்ன பிரச்சனை பண்ணாலும் நான் பார்த்துக்கிறேன். அவங்க பண்ண மாட்டாங்க. சரிங்க அண்ணி, அப்போ எனக்கு சம்மதம். காயத்ரி கிட்ட பேச வேண்டாமா? அவகிட்ட என்ன பேசுறது? நான் சொன்னால் அவள் சரின்னு தான் சொல்லுவாள். எதுக்கும் நீ காயத்ரி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுடு. நான் வெளியே வெயிட் பண்ணுறேன். வெளியே வந்த மரகதம், காயத்ரி ஒரு நிமிஷம் உள்ளே வாம்மா, அம்மா கூப்பிட்றாங்க பாரு. என்ன நடக்குதுன்னு யசோதா புரியாமல் பார்த்தாங்க. காயத்ரி உள்ளே போனதும் கமலா கதவை சாத்திக்கிட்டாங்க. என்னம்மா என்ன ஆச்சு? அதிர்ஷ்டம் வீட்டு கதவை கத்துது. இந்த நேரத்தில் புத்திசாலித்தனமாக பொழைச்சிக்கோ. என்னம்மா சொல்கிற? அந்த கௌதமுக்கு உன்னை கட்டி வைக்க சொன்னாங்க. என்னது, என்ன விளையாடுறீங்களா? இதை பாரு காயத்ரி, இதுதான் சரியான நேரம், சரியாக உபயோகப்படுத்திக்கோ. அம்மா, என்னால் அவரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஏண்டி என்ன ஆச்சு?
இங்கே பாரு, எல்லாம் கூடி வர நேரத்தில் நீ ஏன் இப்படி குழப்புற? அம்மா, என் நிலைமையை புரிஞ்சுக்கோ. என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அதுதான் ஏன்னு கேட்குறேன். இத்தனை நாள் உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டேன். நான் என் கூட படித்த ரமேஷை காதலிக்கிறேன். அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். ஏண்டி உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு? ராஜ வாழ்க்கை உன்னை தேடி வந்திருக்கு. இந்த நேரத்தில் ரமேஷ் சுரேஷ்னு கதை சொல்லிக்கிட்டு இருக்க. ஆ, நான் சொல்கிறது கேளுமா. அவசரப்பட்டு என் நிலமை தெரியாமல் நானும் அவரும் நீ எதுவும் சொல்ல தேவையில்லை. இங்கே பாரு, நாளைக்கு காலையில் இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். இல்லைன்னா நீ என்னை உயிரோடு பார்க்க முடியாது. வேகமாக கதவு திறந்துக்கிட்டு கமலா வெளியில் போக தன்னோட நிலமைய அம்மா கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு புரியாமல் காயத்ரி தவிச்சு போயிருந்தா. ரமேஷும் அவளும் கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டாங்கன்னு இவங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? அண்ணி, அவளுக்கு இந்த கல்யாணத்தில் முழு சம்மதம். அதை உன் பொண்ணை சொல்ல சொல்லு. யசோதா சொல்ல, அவள் என்ன அண்ணி சொல்கிறது? அவள் சின்ன பொண்ணு, அவளுக்கு எது நல்ல க நல்லது கெட்டதுன்னு எனக்கு தெரியும். நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த கௌதம் எதுவுமே சொல்லலை. அதுக்குள்ளே அர்ஜுன் ஏதோ சொல்ல வாய் எடுக்க, அர்ஜுன் நீ அமைதியாக இரு, நீங்கள் ரெண்டு பேரும் அப்பா ரூமுக்கு வாங்க. ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லி வாக்குவாதம் நடக்க கடைசியாக கௌதம், அர்ஜுன் நீ எதுவும் பேசாத, எது நடக்குதோ நடக்கட்டும், அமைதியாக இரு சொல்லிட்டு அவனோட ரூமுக்கு போய் கதவை சாத்திக்கிட்டான். காயத்ரியை விட்டு கமலா இந்த பக்கம் அந்த பக்கம் நகரலை. காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலேயே எல்லாத்தையும் பண்ணிடலான்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கமலாவோட பட்டன் ஃபோன் எடுத்துக்கிட்டு பாத்ரூமுக்கு போனா காயத்ரி. போனவ நேராக ரமேஷ்க்கு கால் பண்ண, என்ன காயத்ரி இந்த நேரத்தில் கால் பண்ணுற? நடந்த எல்லா விஷயத்தையும் படபடன்னு சொன்னான். ஒரு நிமிஷம் பொறுமையாக கேட்ட ரமேஷ், நான் சொல்கிற மாதிரி செய். அவன் ஏதோ சொல்ல, இதெல்லாம் தப்பில்லையா? இங்கே பாரு, உங்கள் வீட்டில் வசதி இல்லை, எங்கள் வீட்டில் ஏற்றுக்க மாட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணுன்னா பணம் வேணும். அதுக்கு இது ஒன்று தான் வழி. நான் சொன்ன மாதிரி செய். ஆனால் எந்த காரணத்துக்கும் அவன் உன்னை தொடாமல் பார்த்துக்கோ. சரிங்க, நீங்கள் சொல்கிற மாதிரியே செய்கிறேன். மறுநாள் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் மேளம் ஐயர் இல்லை, சொந்த பந்தம் இல்லை, யாரும் இல்லாமல் தங்கத்தில் தாலி கூட வாங்காமல் ஒரு மஞ்சள் கயிற்றுல மஞ்சள் கிழங்கு வச்சு கட்டி அப்பா அம்மாவை சாட்சியாக வச்சு கௌதம் காயத்ரி கழுத்தில் கட்டிட்டான்.
கமலாவை தவிர யாரோட முகத்துலேயும் ஒரு சிரிப்பு சந்தோஷமே எதுவுமே இல்லை. கல்யாணம் முடிஞ்சு ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் போக அன்னைக்கு ராத்திரியே அவங்க ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ண சொன்னாங்க மரகதம். அன்னைக்கு ராத்திரி காயத்ரி அழகாக அலங்காரம் பண்ணி மரகதத்தோட எல்லா நகையையும் அவளுக்கு போட்டு விட்டாங்க. அவள் கையில் பால் சொம்பு கொடுத்து கௌதம் ரூமுக்கு அனுப்புனாங்க. மெதுவாக கதவை திறந்துக்கிட்டு காயத்ரி பால் சொம்போடு உள்ளே வர கதவை திறக்கிற சத்தம் கேட்டதும் கௌதம் அவளை நிமிர்ந்து பார்த்தான். காயத்ரி முகத்தில் அனாவசியமான எந்த வெக்கமோ பயமோ எதுவும் இல்லை, நார்மலாக இருந்தா. அவளை பார்த்ததும், இப்படி வந்து உட்காரு, நடந்த எல்லா விஷயமும் உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது நான் இருக்கிற மனநிலையில் இதையெல்லாம் எடுத்துக்கிற சூழ்நிலையில் நான் இல்லை. நமக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரட்டும், அதன் பிறகு இதெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ போய் நீ தூங்கு சொல்லிட்டு கௌதம் படுத்துட்டான். அவளும் ஒரு பெட்ஷீட்டையும் தலைகாணியும் எடுத்துக்கிட்டு கீழே போய் படுத்துக்கிட்டா. விடியற்காலை நாலு மணிக்கெல்லாம் மரகதம் பயங்கரமாக அலற அர்ஜுன், கௌதம், கமலா, யசோதா எல்லாருமே ரூமுக்கு ஓட விஸ்வநாதனுக்கு மூச்சு திணறல் அதிகமாக இருந்துச்சு. உடனடியாக வீட்டில் இருந்து ரெண்டு காரையும் எடுத்துக்கிட்டு எல்லாரும் கிளம்பி ஹாஸ்பிட்டல் ஓட மரகதம் காயத்ரி கிட்ட பீரோ சாவியை கொடுத்து, நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறோம், பீரோவில் பணம் இருக்குது, எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வந்து சேரு சொல்லிட்டு எல்லாரும் காரில் போயிட்டாங்க. கமலா மட்டும் வீட்டில் இருக்க, சீக்கிரம் வா காயத்ரி, நம்ம ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போகலாம் கமலா கூப்பிட, நீ எங்கம்மா வர, நான் பார்த்துக்கிறேன், நீ வீட்லேயே இரு, நீ ஏதாவது வீட்டில் சாப்பாடு செஞ்சு வை, நான் போய் பணத்தை கொடுத்துட்டு வந்துடுறேன் சொல்லிட்டு பீரோவை திறந்த காயத்ரிக்கு மயக்கமே வந்துருச்சு. அவ்வளவு பணத்தை இது வரைக்கும் அவ பார்த்ததே இல்லை. ஒரு பை எடுத்து மரகதம் அவளுக்கு போட்ட நகை எல்லாத்தையும் முதல்ல எடுத்து வச்சா. அதன் மேலேயே இருந்த அவ்வளவு பணத்தையும் எடுத்து வச்சா. எடுத்து வச்சுட்டு நேராக கமலா கிட்ட போனவ, அம்மா நீ இங்கேயே இரு, நான் பணத்தை கொடுத்துட்டு வந்து டிஃபன் வாங்கிட்டு போகிறேன். காயத்ரி இவ்வளோ பணத்தை எடுத்துக்கிட்டு போகிற, இருடி நானும் வரேன். அப்படி இல்லைன்னா நீ போய் கொடுத்துட்டு வாம்மா, நான் டிஃபன் செஞ்சு வைக்கிறேன். போனவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டாமா? காயத்ரி ஆத்திரமாக சொல்லவும், சரி காயத்ரி நீ போயிட்டு வா, நான் எல்லாத்தையும் செஞ்சு வைக்கிறேன்.
அம்மா, நான் உன்னோட ஃபோனை எடுத்துக்கிட்டு போகிறேன். ஃபோனை எடுத்துக்கிட்டு பையை எடுத்துக்கிட்டு வெளியில் வந்தவ ஒரு ஆட்டோ பிடிச்சி அதில் ஏறி உட்காந்து பிறகு ரமேஷ்க்கு கால் பண்ணான். ஹாஸ்பிட்டல் வந்த விஸ்வநாதனுக்கு மூச்சு திணறல் அதிகமாக இருக்கவும், கௌதம் உடனடியாக ஆன்ஜியோ பண்ணி ஆகணும். வேக வேகமாக ஆப்ரேஷனுக்கு ஏற்பாடு பண்ண எல்லாருமே காயத்ரிக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கவும் ரொம்ப நேரமாக காயத்ரி வராததால், என்ன கௌதம் காயத்ரி இன்னும் வரல? மரகதம் பதட்டமாக சொல்ல, சரி அர்ஜுன் நீ பார்த்துக்கிட்டுரு, நான் போய் என்னென்னு பார்த்துட்டு வரேன். ஒரு வேளை அவளுக்கு வழி தெரியலையோ என்னவோ சொல்லிட்டு கௌதம் நேராக வீட்டுக்கு வந்தான். கௌதமை பார்த்ததும் ஓடி வந்த கமலா, என்ன மாப்பிள்ள அப்பாவுக்கு எப்படி இருக்கு? ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. சரி காயத்ரி எங்க மாப்பிள்ள? கமலா கேட்க, என்ன என்ன கேட்குறீங்க? நான் அவளை தேடி தான் இங்கே வந்தேன். பணம் எடுத்துக்கிட்டு வர சொல்லி நேரம் ஆகுது, இன்னும் வரல. என்ன வரலையா மாப்பிள்ள? அவள் நீங்கள் போன அஞ்சு நிமிஷத்துலேயே பணத்தை எடுத்துக்கிட்டு அப்போவே கிளம்பிட்டா. கௌதமுக்கு ஏதோ தப்பாக தோணவும் நேராக மரகதம் போய் பார்த்தான். அங்கே பீரோவிலேயே சாவி தொங்கிட்டு இருந்துச்சு. பீரோவை திறந்து பார்த்தவன் உள்ளுக்குள்ளே பணம் எதுவும் இல்லாமல் இருக்கவும் ஒன்றும் புரியாமல் நேராக அவனோட ரூமுக்கு வந்தான். அவனோட ரூமில் கட்டில் மேலே ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு கடிதமும் அதுக்கு மேலே அவன் கட்டின தாலியும் இருந்துச்சு. நடுக்கத்தோட அதை எடுத்து பார்த்தவன் கௌதமுக்கு காயத்ரி எழுதுவது, நான் காலேஜ் படிக்கும்போது என்னோட படித்த ரமேஷ் என்கிறவரை காதலிச்சேன். நானும் அவரும் கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டோம். நேற்று இருந்த இக்கட்டான சூழ்நிலையில் என்னால் உங்ககிட்ட எதையும் சொல்ல முடியல. நான் போகிறேன். உங்கள் விருப்பப்படி நீங்கள் யாரை வேணும்னாலும் கல்யாணம் பண்ணிக்கோங்க. இதோட நீங்கள் கட்டின தாலியை வச்சுருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க. இந்த விஷயம் எதுவும் எங்கள் அம்மாவுக்கு தெரியாது. அவங்க பாவம், அவங்கள விட்டுடுங்க. இப்படிக்கு காயத்ரி. கௌதம் இடிஞ்சு போய் கட்டிலில் உட்கார அவன் பின்னாடியே வந்த கமலா அந்த கடிதத்தை வாங்கி பார்த்ததும் தலையில் அடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பித்தாங்க. பாவி பொண்ணு இப்படி நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டாளே, இப்போ நான் உங்கள் அம்மாவுக்கு என்ன பதில் சொல்கிறது? அவங்க தேம்பி தேம்பி அழ ஒரு நிமிஷம் தன்னை நிலப்படுத்திக்கிட்ட கௌதம், கமலாவை பரிதாபமாக பார்த்தவன், உடனடியாக நீங்கள் இங்கேருந்து கிளம்பி உங்கள் வீட்டுக்கு போயிடுங்க. அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சால் என்ன நடக்குமோ? அவள் பண்ண தப்புக்கு நீங்கள் என்ன பண்ண முடியும்? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாம். சரி, நடந்தது நடந்து போச்சு, நீங்கள் கிளம்புங்க. அவங்கள வீட்டுக்கு போக சொல்லிவிட்டு கௌதம் கதவை சாத்திட்டு பணத்துக்கு வேறு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வந்தான். அதுக்குள்ளே அங்கே ஆப்ரேஷனும் நல்லபடியாக முடிய வந்ததும் யசோதா கேட்ட முதல் கேள்வி, காயத்ரி எங்கடா? அவள் வீட்டில் தான் இருக்கா. அவ்வளவு பணத்தை தனியாக எடுத்துக்கிட்டு வர பயந்துக்கிட்டு அவள் வரல. நான் இப்போ போய் பணத்தை வாங்கிட்டு வந்துட்டேன். ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சுதா? அர்ஜுன் கிட்ட கேட்கவும், முடிஞ்சுதுன்னா அப்பாவுக்கு இனி ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நாலு நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மரகதமும் யசோதாவும் மாற்றி மாற்றி கமலாவும் காயத்ரியும் எங்கே எங்கன்னு கேட்டோம். கௌதம் எந்த பதிலும் சொல்லலை. அஞ்சு நாளைக்கு அப்புறம் விஸ்வநாதன் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக, காயத்ரி எங்கப்பா, ஏன் என்னை வந்து பார்க்கவே இல்லை? விஸ்வநாதன் கேட்க கௌதம் உடஞ்சி அழுதுட்டான்.